அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC group 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 54 பொது தமிழில் இருக்கிற மிக மிக முக்கியமான வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எப்போதும் போல் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொன்னவர் யாரு? ஆன்சர் வள்ளலார். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். ரூபாயத் என்பதன் பொருள் என்ன? ரூபாயத் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நான்கடி செய்யுள குறிக்கும். ஒன்று கலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர் யார்? ஒன்று கொலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர் யார்னா திருநாவுக்கரசர். நவி என்பதன் பொருள் என்ன? நவி என்பதன் பொருள் மான் அப்படிங்கிறத குறிக்குது. கீழ்கண்டவற்றுள் பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? எழுதாத நூல். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? குறிஞ்சி திட்டு அப்படிங்கிறது அவர் எழுதுகிற நூல் கிடையாது. மற்றபடி பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், கொய்யாக்கனி எல்லாமே அவர் எழுதுகிற நூல்கள். காமராசரின் அரசியல் குரு யார்? காமராசரின் அரசியல் குரு யார்னா சத்தியமூர்த்தி அவர்கள். சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் மணிமேகலையில் சொல்லியிருக்காங்க. மணிமேகலை. மாகதம் எனப்படுவது யாது? மாகதம் எனப்படுவது வித்தார கவி. வித்தார கவி. அகத்திணையின் வகைகள் எத்தனை? அகத்திணையின் வகைகள் எத்தனைனா 7 வகைகள் இருக்கு. 7 வகைகள் இருக்குது. கரணத்தேர், இதை பிரித்து எழுதுக. கரணத்தேர் அப்படிங்கிறத பிரித்து எழுதுனோம்னா கரணத்து ப்ளஸ் ஏர். ஓகேங்களா? அத்தி பூத்தது போல இந்த வரிகளில் விளக்கப்படுவது என்ன? அத்தி பூத்தது போல இந்த வரிகளால் நம்ம வந்து விளங்கிக்கிறது என்னென்னா ஒரு அரிய செயல். அத்தி பூத்தது போலன்னு எதுக்கு சொல்லுவாங்க? பா, இதை செய்ய முடியாத செஞ்சுட்டியே, அரிய செயலுக்காக சொல்லுவாங்க. உயிரும் உடம்பும் போல இந்த வரியால் நமக்கு விளக்குவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமை. உயிரும் உடம்பும் போல ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது. பின் வருவனவற்றுள் வீரமா முனிவர் எழுதாத நூல் எது? பின் வருவனவற்றுள் வீரமா முனிவர் எழுதாத ஒரு நூல் அப்படின்னா சத்தியவேத கீர்த்தனை. சத்தியவேத கீர்த்தனை அப்படிங்கிற நூல் தான். மற்றபடி திருக்காவலூர் கலம்பகம், அழுங்கல் அந்தாதி, அடைக்கலமாலை எல்லாமே அவர் எழுதுனது தான். இயந்தவர் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. இயந்தவர் என்னுடைய இந்த சொல்லோட வேர்ச்சொல்லை காண்க அப்படின்னா இயை அப்படிங்கிறது தான் அதோட வேர்ச்சொல்.
என்னே சிற்பியின் கைவண்ணம் இது எவ்வகை வாக்கியம்? என்னே சிற்பியின் கைவண்ணம் இது எவ்வகை வாக்கியம்னா உணர்ச்சி வாக்கியம். உரையாசிரிய சக்கரவர்த்தி என போற்றப்படுபவர் யார்? உரையாசிரிய சக்கரவர்த்தி என போற்றப்படுபவர் யார்னா மு. கோபாலகிருஷ்ணமாச்சாரி. மு. கோபாலகிருஷ்ணமாச்சாரி. இலைமறை காய் போல என்பது என்ன? இலைமறை காய் போல என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைபொருள். இலைமறை காய் போல என்பது ஒரு மறைபொருள். வேளாண் வேதம் எனப்படுவது என்ன? வேளாண் வேதம் எனப்படுவது நாலடியார். வேளாண் வேதம் என அழைக்கப்படுவது நாலடியார். சகலகலா வல்லி மாலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? சகலகலா வல்லி என்ற மாலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? குமரகுருபரர். பாரதியார் தன்னுடைய யாருடைய சாயலில் வசன கதை எழுதிட தொடங்கினார்? பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார் அப்படின்னா வால்ட் விட்மன். ஓகேங்களா, வால்ட் விட்மன் அவருடைய சாயலில் எழுத தொடங்கினார். மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் என்ன? மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஒரு ஆராய்ச்சி நூல் அப்படின்னா சாகுந்தலம். எந்த நாட்டில் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? எந்த நாட்டில் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் இருக்குன்னா உரிஷியா நாட்டில் இருக்குது. பின் வருவனவற்றுள் எது உருவகம் அல்ல? பின் வருவனவற்றுள் எது உருவகம் அல்ல அப்படின்னா கயற்கண் அப்படிங்கிறது தான் உருவகம் கிடையாது. மற்றபடி மொழி அமுது, அடிமலர், தமிழ்த்தேன் எல்லாமே உருவகம்தான். கண்ணதாசன் படைத்த நாடக நூல் எது? கண்ணதாசன் படைத்த ஒரு நாடக நூல் அப்படின்னா ராச தண்டனை. ராச தண்டனை அப்படிங்கிறது தான் அவருடைய நாடக நூல். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சதா ஒரு லைக்கை போட்டு விடுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணி விடுங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.